இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி ஈஸ்டர், அல்லேலுயா, இயேசு உயிர்த்து விட்டார். அன்புமிக்கவர்களே, 40 நாட்கள் தகுந்த தயாரிப்போடு, இறை வேண்டலோடு, உண்ணா நோன்போடு, பல பிறரன்பு செயல்களோடு, ஒருத்தல் முயற்சிகளோடு இந்த தவக்காலத்தை நாம் நேர்மையாகவும் கீழ்ப்படிதலோடும் கடைபிடித்து இன்றைக்கு கடைசியில் இந்த உயிர்ப்பின் பெருவிழா மகிழ்ச்சியினை கொண்டாட இங்கே கூடி வந்திருக்கிறோம். நான் சொன்னது போல 40 நாட்கள் ரொம்ப அருமையான ஒரு முயற்சியை பலர் தெரிந்து கொண்டீர்கள். அன்புமிக்கவர்களே, இந்த முயற்சி இந்த நாளோடு முடிவுறக்கூடாது. ஏனென்றால் வழக்கமாக நம்ம ஊர்லெல்லாம் வேளாங்கண்ணிக்கு போகிறதுக்கு அல்லது மேல்நாரியப்பனூர் அந்தோனியார் கோயிலுக்கு போகிறது அல்லது கோணாங்குப்பம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் தகுந்த தயாரிப்போடு ஒருத்தல் முயற்சிகளோடு நோன்பிருந்து காவி உடை உடுத்தி நடந்தே சென்று அன்னை மரியாளுக்கும் புனிதர்களுக்கும் அவர்களுடைய பரிந்துரையை தேடி தங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைத்து செல்லுவார்கள். ஆனால் என்ன ஒரு சில பேருக்கு நடக்கும் என்றால், திருத்தலத்திற்கு சென்ற உடனேயே ஒரு பூசையை பார்த்துட்டு தாங்கள் போட்டிருந்த அந்த மாலையை கழட்டிய பிறகு மறுபடியும் பலர் தங்களுடைய பழைய பாவ நிலைக்கு திரும்பி விடுவார்கள். குடிப்பழக்கம் அல்லது தீய வார்த்தைகள் பேசுவது அல்லது தீ செயல்களில் ஈடுபடுவது அப்படி என்று தாங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு முற்றிலும் மாறாக ஒரு பழைய பாவ நிலைக்கு திரும்பி விடுவார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான உறவுகளுக்கு நீங்கள் தவ காலத்தில் எடுத்த அந்த நல்ல முயற்சிகளை தொடர்ந்து நாம் கிறிஸ்தவ வாழ்வில் வளர்வதற்காகவும் நம்முடைய விசுவாசத்தில் தொடர்ந்து நிலைத்து நிற்பதற்காகவும் அந்த முயற்சிகளை கைவிட வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, அரிமத்தையா சூசை வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வாக ஒன்று சொல்லுகிறார்கள். அதாவது பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறைய ஆணையிட்டவன் இயேசுவை அடக்கம் செய்ய தன்னுடைய புதிய கல்லறையை கொடுத்த அரிமத்தையாவினுடைய சூசை இடத்துல பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன அரிமத்தையா சூசை, நாசரத்தூர் இயேசுவுக்கு உனக்காக குடைந்து வைத்திருந்த புதிய கல்லறையை நீ அடக்கம் செய்ய கொடுத்திருக்கிறாயாமே, எதற்காக இப்படிப்பட்ட ஒரு புதிய கல்லறையை அவருக்கு நீ கொடுக்க வேண்டும்? எதற்காக இவ்வளவு விலை உயர்ந்த ஒரு கல்லறையை நீ நாசரேத்து இயேசுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொஞ்சம் இகழ்ச்சியாகவே அரிமத்தையா சூசை இடத்துல கேட்டானா. அதற்கு அரிமத்தையா சூசை சொன்னாராம் பிலாத்து இடத்துல, ஐயா, நான் எனக்காக குடைந்து வைத்திருந்த விலை உயர்ந்த புதிய கல்லறையை நாசரேத்து இயேசுவுக்கு கொடுத்தது உண்மைதான், ஆனால் நிரந்தரமாக அல்ல, இன்னும் 3 நாளில் அவர் உயிர்த்து விடுவார். அதனால் அந்த கல்லறை மறுபடியும் புதிதாக எனக்கு 3 நாளில் திரும்பி வரும், ஏனென்றால் இயேசு உயிர்க்கப் போகிறார் அப்படி என்று இயேசுவினுடைய உயிர்ப்பை விசுவசித்ததாக நகைச்சுவையாக ஒன்று சொல்லுவார்கள். இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்களில் ஒரு 5 வாசகங்களை உங்களுக்கு நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு நாம் வாசிக்கிற முதல் வாசகமானது தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாசகத்தினுடைய மைய கருத்து என்பது ஒன்றும் இல்லாத நிலையிலிருந்து இருத்தலுக்கான ஒரு மாற்றம் அங்கே நிகழ்கிறது. இருளிலிருந்து ஒளிக்கான மாற்றம் அங்கே நிகழ்கிறது. இல்லாமையிலிருந்து இருத்தலுக்கான ஒரு மாற்றம் இன்றைக்கு நிகழ்கிறது. இரண்டாவது நாம் வாசிக்கிற வாசகமானது விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. பார்வோனுடைய அடிமை தலையிலிருந்த மக்கள் விடுதலையை நோக்கி சென்ற ஒரு மாற்றம் அல்லது ஒரு கடத்தல் அங்கே நிகழ்கிறது. பார்வோனை தங்களுடைய அரசனாக கொண்டிருந்த இஸ்ரேல் மக்கள் யாவேவை தங்களுடைய அரசராக ஏற்றுக்கொண்ட ஒரு நிகழ்வையும் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். அவர்களுடைய அடிமைத்தலையிலிருந்து விடுதலைக்கான ஒரு கடத்தலையும் ஒரு மாற்றத்தையும் இன்றைக்கு விடுதலை பயண நூலிலிருந்து வாசிக்கிற வாசகத்தில் நம்ம கேட்கிறோம். மூன்றாவது நாம் வாசிக்கிற வாசகமானது இறைவாக்கினர் எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, உலர்ந்த எலும்புகளிலிருந்து உயிர் பெற்ற எலும்புகளாய் மாறுகிற ஒரு அதிசயம், இறப்பிலிருந்து புது வாழ்விற்கான ஒரு மாற்றத்தை இன்றைக்கு இறைவாக்கினர் எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நான்காவது புதிய ஏற்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வாசகம் உரோமையருக்கு எழுதிய திருமுகம். ஐந்தாவது இன்றைக்கான நற்செய்தி. இதில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இறப்பிலிருந்து உயிர்ப்புக்கு கடந்து செல்லுகிற ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு உயிர்ப்பின் செய்தியாக நம்ம வாசிக்கிறோம். இந்த 5 வாசகங்களையும் பார்க்கிற பொழுது அன்புமிக்கவர்களே, முன்பையே இருந்த ஒரு பழைய நிலை மாறி புதிய நிலைக்காக கடந்து செல்லுகிற, மாறி செல்லுகிற ஒரு அதிசயத்தை தான் இன்றைக்கு இந்த 5 வாசகங்களிலுமே நம்ம பார்க்கிறோம். முன்பு இருந்த குழப்ப நிலை மாறி ஒரு நிலையான ஒரு நிலை வருகிறது. முன்பு இருந்த இருள் மாறி ஒளிக்கு கடந்து வருகிற ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம்.
முன்பு இருந்த இறப்பு உயிர்ப்புக்கு கடந்து செல்லுகிறது. இப்படியாக ஒரு மாற்றத்தை, ஒரு கடத்தலை, ஒரு புதிய வாழ்வைத்தான் இன்றைய வாசகங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து தருகின்றன. இன்றைக்கு நடக்கிற இயேசுனுடைய அந்த உயிர்ப்பின் நிகழ்வில் இயேசுவோடு இல்லாதவர்கள், இயேசுவின் மீது பொறாமையும் இயேசுவினுடைய கொலைக்கு அடிப்படையாக காரணமாக இருந்தவர்கள் இன்றைக்கு இயேசு உயிர்த்து விடுவார் என்று நம்பி இயேசுவை அடக்கம் செய்த அந்த கல்லறைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கல்லை வைத்ததாக நற்செய்தியில நம்ம வாசிக்கிறோம். ஆனால் இயேசுவோடு இருந்த சீடர்கள், இயேசுவோடு இருந்த சீடத்திகளுக்கு இயேசுவின் உயிர்ப்பின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு காரணத்தினால ஆண் சீடர்கள் ஒரு வீட்டில் தங்களையே பூட்டி கொண்டு அச்சத்திலும் துயரத்திலும் அவர்கள் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறார்கள். பெண் சீடத்திகள் தான் இயேசு நிச்சயமாக இருந்திருப்பார், அவருடைய உடலுக்கு நறுமண தைலம் பூசலாம் என்று நறுமண தைலங்களோடு தயாரிப்புகளோடு இயேசுவினுடைய கல்லறைக்கு வந்ததாக நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். புரட்டப்பட்ட அந்த கல்லறையினுடைய கல் இயேசு உயிர்த்து விட்டார் என்பதற்கு இன்றைக்கு சான்றாக இருக்கிறது. இரண்டாவது, மகதலேன் மரியாவுக்கு இயேசுனுடைய உயிர்ப்பின் செய்தி முதல் முதலாக வழங்கப்பட்டது என்பது முன் தயாரிப்போடு இயேசுவின் மீது பாவியாக இருந்தாலும் பேய் பிடித்த மகதலேன் மரியாள் என்று நற்செய்தியில் அவரை பற்றி நாம் குறிப்பிட்டிருந்தாலும் இன்றைக்கு பாவியான மகதலேன் மரியாவுக்கு இயேசுவினுடைய உயிர்ப்பின் செய்தி அவரின் அன்பு பரிசாக முதல் செய்தியாக வழங்கப்படுவதையும் இன்றைக்கு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் உருவாக்கிய சுவர், மனிதர்கள் உருவாக்கிய மதில், மனிதர்கள் உருவாக்கிய தடைகள், மனிதர்கள் கொடுத்த சோதனை, மனிதர்கள் கொடுத்த துன்பம், மனிதர்கள் கொடுத்த அந்த காட்டி கொடுப்பு, இவை அனைத்தையுமே தாண்டி இன்றைக்கு இயேசு மரணத்தை வென்று வெற்றி வீரராய் இன்றைக்கு நமக்கு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிறார் என்பதுதான் இன்றைய நாளினுடைய மைய செய்தியாக நான் பார்க்கிறேன். அன்புமிக்கவர்களே, சீடர்களுக்கும் மகதலேன் மரியாவுக்கும் மற்றும் அவரோடு வந்த பெண்களுக்கும் முதல் தடையாக இருந்தது அவநம்பிக்கை, இரண்டாவது தடையாக இருந்தது அச்சம் என்பதை இன்றைக்கு நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வில் கூட மகிழ்ச்சியற்ற ஒரு நிலை, நம்பிக்கையற்ற ஒரு நிலை, குழப்பமான ஒரு நிலை, சோதனைகள் நிறைந்த ஒரு நிலை, இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் இல்லாத ஒரு நிலையையும் இந்த உலகத்தினுடைய துன்பங்களையும் சவால்களையும் கண்டு அச்சமுற்று இருக்கிற நிலையிலிருந்தான் உயிர்த்த இயேசுவை நீங்களும் நானும் காண முடியாத ஒரு சூழல் இருக்கிறதை இன்றைக்கு நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அன்புமிக்கவர்களே, இந்த உயிர்ப்பின் பெருவிழா நமக்கு என்ன செய்தியை கொடுக்கும் அப்படி என்று சிந்தித்தோம் என்றால் மூன்று நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, கடந்த ஆண்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் என்பவர் உக்ரைன் நாட்டின் மீது ஒரு போர் தொடுத்து இன்றளவும் அந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆயிரக்கணக்கான ரஷ்ய இளைஞர்களும் உக்ரைன் நாட்டு இளைஞர்களும் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இரு தலைவர்களுடைய தற்பெருமையின் காரணமாக, இரு தலைவர்களுடைய சுயநலத்தின் காரணமாக. அதில் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அதாவது உக்ரைன் தேசத்தினுடைய தலைநகரில் மக்கள் பதுங்கு குழியில் இருந்த நேரத்தில் 23 வயது ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு அந்த சுரங்கத்திலேயே அந்த குழந்தைக்கு பிரசவம் நடந்ததாம். அன்புமிக்கவர்களே, பிரசவம் நடந்த உடனேயே அவருக்கு பிறந்த அந்த பெண் குழந்தையை அழைத்து கொண்டு அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்த நேரத்தில் அந்த தாயினுடைய கரங்களை அந்த புதிதாக பிறந்த குழந்தை இறுக்கி பிடித்து கொண்டிருப்பதாக ஒரு புகைப்படம் உலகம் முழுவதும் பகிரப்பட்டது. நம்பிக்கையின் ஒரு புகைப்படமாக, எதிர்நோக்கின் ஒரு புகைப்படமாக, விசுவாசத்தின் ஒரு புகைப்படமாக, அன்பின் நெருக்கத்தின் ஒரு புகைப்படமாகத்தான் அந்த புகைப்படம் பார்க்கப்பட்டது. புதிதாக பிறந்த அந்த மழலை தன்னுடைய தாய் தன்னை கைவிட மாட்டாள் என்கிற ஏக்கத்தோடு தாயின் கையை இறுக்கி பிடித்த அந்த புகைப்படம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள் எல்லாம் வருகிற நேரத்தில் நம்முடைய வானக தந்தை, நம்முடைய வானக தாய் நம்மை நிச்சயம் கைவிட மாட்டார். அவருடைய கரங்களை இறுக்கி பிடித்து கொள்கிற நேரத்தில் நிச்சயமாக இருளில் நம்மை அவர் வழிநடத்துவார், சோதனை காலங்களில் நம்மோடு இருப்பார் என்கிற அழகான செய்தியைத்தான் இந்த உயிர்ப்பின் பெருவிழா நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது ஒரு செய்தியாக, ஹெய்த்தி என்று சொல்லப்படுகிற ஒரு நாட்டில் ஒரு நிலநடுக்கத்தில் 16 நாட்களுக்கு பிறகு ஒரு இளம் பெண், டார்லின் அப்படி என்று சொல்லுகிற பெண் மீட்கப்பட்டாள். அவள் மீட்கப்பட்ட பொழுது அவரிடத்தில் நிருபர்கள் கேட்ட பொழுது, இந்த 16 நாளும் எப்படி நீங்கள் உயிரோடு இருந்தீர்கள் என்று சொல்லுகிற நேரத்தில், எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னோடு அருகில் இருப்பதாக நான் உணர்ந்தேன். ஆகவே இறப்பை பற்றின அச்சம் எனக்குள் இல்லை. நிச்சயமாக இயேசுவைப் போல நானும் உயிர் பெறுவேன் என்கிற நம்பிக்கையோடு இருந்தேன். இன்றைக்கு உங்களுக்கு சாட்சியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். மூன்றாவது ஒரு செய்தியாக, சிலே நாட்டில் 2010 ஆண்டில் 33 சுரங்க தொழிலாளர்கள் 69 நாட்கள் சுரங்கத்தில் மாட்டிக்கொண்டார்கள். 69 நாள்கள் போராடிய பிறகு அந்த 33 பேரையும் உயிரோடு மீட்டது சிலே நாட்டினுடைய அரசு. அன்புமிக்கவர்களே, அவர்களுடைய சாட்சியத்தை கேட்கிற பொழுது இறைவனுடைய உடனிருப்பை உணர்ந்து கொண்டதாகவும் ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருந்த ஒரு காரணத்தினாலும் 69 நாட்கள் அவர்கள் உயிரோடு இருந்து உயிரோடு மீட்கப்பட்டார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அந்த நாடு அந்த நாளை உயிர்ப்பின் நாளாக அறிவித்தது என்பது உலகம் அறிந்த ஒரு உண்மை. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட 69 நாள் இல்லைங்க, 365 நாளும் இப்படிப்பட்ட ஒரு வேதனையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் இருந்தால் இறை விசுவாசம், இறை பராமரிப்பு நம்மை கைவிடாது என்கிற நம்பிக்கை இருந்தால் இறைவன் அந்த சுரங்கத்திலிருந்து அவர்களை மீட்டது போல நம்முடைய பாவ சுரங்கங்களிலிருந்து, நம்முடைய கடன் சுமைகளிலிருந்து, நம்முடைய பொருளாதார சுமைகளிலிருந்து, நம்முடைய நோயிலிருந்து, நம்முடைய வேதனைகளிலிருந்து நம்மை மீட்கக்கூடிய வல்லவர் தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதையும் இந்த மூன்று நிகழ்வுகளும் நமக்கு சொல்லித் தருகின்றன. ஆகவே அன்புமிக்கவர்களே, இந்த அருமையான ஒரு தினத்தில் இயேசுவினுடைய உயிர்ப்பை மகிழ்ந்து கொண்டாடுகிற நாம் இயேசுவை போல உயிர்த்த மக்களாக, மகிழ்ச்சியை எல்லோருக்குமே பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு மக்களாக, இயேசுவில் விசுவாசம் கொண்ட ஒரு மக்களாக, இந்த விசுவாசத்தை நம்முடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு மக்களாக வாழ வேண்டிய வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். இயேசுவினுடைய உயிர்ப்பு நம்முடைய நிலை வாழ்விற்காக, நம்முடைய மீட்பிற்காக. அப்படி என்றால் நம்முடைய அன்றாட வாழ்வு கூட பிறருக்கான ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த உயிர்ப்பின் விழா நமக்கு உணர்த்துகிறது. அன்புமிக்கவர்களே, ஒரு கால்பந்து, ஒரு புல்லாங்குழல். இந்த கால்பந்து காற்றை தன்னுள்ளே வைத்து கொண்டு சுயநலமாக இருக்கிற ஒரு காரணத்தினால் எல்லாராலும் மிதிபடுகிறது. ஆனால் புல்லாங்குழல் தனக்கு கிடைக்கிற உயிரோட்டம் உள்ள அந்த காற்றை பிறரோடு பகிர்ந்து கொள்வதால, இந்த உலகிற்கு தன்னையே கொடுப்பதால அழகான இசையாக மாறுகிறது. காத்தடிக்கப்பட்ட பந்து சுயநலத்தின் குறியீடு. தன்னிடம் வருகிற காற்றை இசையாக திரும்பி கொடுக்கிற புல்லாங்குழல் பிறர் நலத்தின் குறியீடு. பிறரை வாழ்விக்கின்ற, பிறரை மகிழ்விக்கின்ற புல்லாங்குழல்களாக நம்முடைய வாழ்வு மாற வேண்டும். இயேசுவினுடைய உயிர்ப்பின் பெருவிழா மகிழ்ச்சியோடு உயிர்த்த இயேசுவின் மக்களாய் நம்முடைய வார்த்தையாலும் நம்முடைய வாழ்வாலும் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து காட்டுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.